ஹலோ, வணக்கம். வாங்க, நாம் வந்து இப்போ சுவையாக தேங்காய் பூரணம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல வெல்லம் பாகு எடுத்து வச்சுக்கலாங்க. வச்சுட்டு தேங்காய் பூரணம் செஞ்சு வச்சுட்டா நீங்கள் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு உபயோகப்படுத்தலாம், சுயம் செய்யவும் உபயோகப்படுத்தலாம், போலி செய்கிறதுக்கும் இந்த தேங்காய் பூரணம் உபயோகப்படுத்தலாங்க. செஞ்சு வச்சுட்டா ஒரு மாதம் வரை கெடாது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம வேண்டியப்போ உபயோகப்படுத்தலாங்க. இப்போ பாருங்கள், பெரிய தேங்காய் ரெண்டு எடுத்து துருவி எடுத்துருக்கேங்க. அதை அடுப்பில் வாணலி வச்சுட்டு இந்த தேங்காயை துருவின தேங்காயை சேர்த்துருங்க. ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா வதக்குங்க. நெய் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்குனா தான் அது ரொம்ப நாள் வர பூரணம் நல்லா இருக்குங்க. நல்லா சிவந்து வர்றது வர நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நம்ம வெள்ளைப்பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அது ஒரு அரை கப்பு சேர்த்துருங்க. ஒரே ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்து நல்லா சுருள கிளறி இறக்கிட்டா தேங்காய் பூரணம் தயாராகிருங்க. நாம் மடக்கு கொழுக்கட்டை, மோதகம் எல்லாத்துக்கும் இந்த தேங்காய் பூரணம் வைக்கலாங்க. உள்ள போளிக்கும் சூப்பராக இருக்கும். சுயமுக்கும் இதே பூரணத்தை சேர்க்கலாங்க. நாம் பூரணம் செஞ்சு வச்சுக்கிட்டால் என்ன பலகாரங்கள் வேணுமோ அதை நாம் ஈஸியாக செய்யலாங்க. நம்ம Gramiya Samayal சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.